சந்தோஷமாக வாழ்கிறது எப்படி? பல கோணத்தில் நம்ம ஆன்சர் பண்ணியிருக்கோம். இதுவும் ஒரு புது கோணம் தான். இது சமீபமாக ஒரு அன்பர் கேட்டாங்க, அதுக்காக ஒரு ஒரு கதையோடு இதை நம்ம சொல்லலாம். என்னை இதை பேசுகிறதுக்கு முன்னாடி என்னை பேச வைத்து கொண்டிருக்கும் எல்லா குருமார்களையும் வணங்கி இந்த பேச்சை தொடங்குகிறேன். அதாவது புத்தர் பெருமான் வந்து ஞானம் அடைஞ்சி காட்டுக்குள்ளே, அந்த காலத்தில் இந்த மாதிரி உள்ள ஹைடெக்கான ஒன்றுமே கிடையாது, எல்லாருக்கும் இது பரப்பணுன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு அன்போடு எல்லாருக்கிட்டையும் போயிட்டு இருக்கும்போது ஒரு ஒரு நாட்டில் ஒரு மலை ப பிரதேசத்தில் உட்காந்து தியானம் பண்ணி அவருடைய சிஷ்யர்களும் அவரோட சேர்ந்து அந்த தியானம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த நாட்டோட அரசர் வந்து அந்த பாதுகாவலர்களை அப்பப்போ அனுப்பிச்சு இந்த காட்டுக்குள்ளே யாராவது திருடர்களோ ஏதாவது பதுங்கி இருக்காங்களா எல்லாம் பார்த்துட்டு வர சொல்லுவாங்க. அப்படி பார்த்துட்டு வரும்பொழுது இந்த காவலர்கள் வந்து அந்த ராஜா கிட்ட சொல்லுவாங்களாம், எல்லாம் கரெக்டாக இருக்குது, ஆனால் ஒரே ஒரு க காவலர் மட்டும் சொல்லுவாங்களாம், ஒரே ஒரு இடத்துல மட்டும் ஒரு ஒரு குருமா இருக்கார், அவர் அவரை சுற்றி பல சிஷ்யருங்க வந்து இருக்காங்க, அந்த இடமே அமைதியாக இருக்குது, ஆனந்தமாக இருக்கணும்னு இவருக்கு பயங்கரமான ஒரு டவுட்டு, இவங்க ஏதோ வேஷம் போடுறாங்க, நான் வந்து பார்க்குறேன்னு சொல்லிட்டு அவரும் கிளம்புவார். அவர் வரும்போதே எல்லார்கிட்டையும் சொல்லுவாங்க, ரெடியாக இருங்க, எல்லோரும் அருவாள் உங்களுடைய வாள்கள்லாம் எடுத்து வச்சுக்கோங்க, நம்ம எனி டைம் சண்டை போடுறதுக்கு வாய்ப்பு வரும்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போவாங்க படை பலத்தோடு. அங்கே பக்கத்தில் போக போக வந்து இவர் அறியாமலே இவரும் அமைதியாயிடுவார். பார்த்த உடனே வந்து புத்த பெருமான் காலில் விழுந்து வணங்கி, எனக்கு என்ன சொல்கிறேனே புரியல, இந்த இடத்துக்குள்ளே வந்தாலே நான் அமைதியாயிடுறேன், ரொம்ப ஆனந்தமாக ஃபீல் பண்ணுறேன், இது எப்படி சாத்தியம்னு நீங்கள் சொல்லுங்கன்ட்டு புத்த பெருமான்கிட்ட கேட்பாங்க. அதுக்கு புத்த பெருமான் சொல்லுவாங்களாம், நம்ம நீங்கள் உணர்கிற எல்லா அமைதியும் எல்லாமே முதல்ல எனக்குள்ளே உணர்ந்து அந்த உணர்வை வந்து நான் வந்து விரிக்க விரிக்க சுற்றி உள்ள எல்லாமே வந்து அமைதியாயிடும். இந்த இந்த இங்கே உள்ள இந்த பறவைகளும் இந்த ஐம்புலன்களில் வாழ்கிற எல்லா உயிரினங்களும் வந்து அது அமைதியாயிடும். இதில் சூட்சமம் நான் ஒன்றே ஒன்று தான் வந்து இதில் நான் இந்த கதையில் நம்ம சொல்ல வேண்டிய தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அமைதியை தேடி வெளியில் உள்ள எல்லா அனுபவங்களும் சுகங்களும் ஓகே, அதில் நான் தவறே சொல்ல மாட்டேன். ஆனால் அந்த அணு அந்த அந்த உணர்வுகள் வந்து நமக்கு பர்மனெண்ட்டாக சொல்யூஷன் கிடைக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அது ஐம்புலன்கள் ஒரு பவுண்ட்ரியில் நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம். அந்த பவுண்ட்ரியை தாண்டி போனோம்னா நமக்குள்ள ஒரு அமைதியை பர்மனெண்ட்டாக பர்மனெண்ட்டாக எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு போகணும். ஏன் நான் பர்மனெண்ட்டாக நிறைய இன்சிஸ்ட் பண்ணுறேன்னா, பர்மனெண்ட்டு நம்ம வந்து ஒரு இலக்கை வச்சோன்னா சின்ன சின்ன அமைதிகள் நம்ம முதல்ல நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். சின்ன சின்ன அமைதிகள் கிடைக்க கிடைக்க அதோட டேஸ்ட், அதோட சுவையை நம்ம உணர உணர மேலும் பெரிய ஒரு அமைதியை நமக்கு தொலைஞ்சிரும். சரி, இதை எப்படி நம்ம அடையலாம்?
திருப்பியும் நான் வரேன். இதில் வந்து நம்ம கண்டிப்பாக தியானம், யோகாசனம், உணவு பயிற்சி பழக்கம் தேவை. இதுக்கு ஒரு முயற்சி வேணும், ஒரு சங்கல்பம் வேணும். நல்ல ஒரு உங்களுக்கு பிடித்த ஒரு தெய்வமோ குருமார்களோட மனதார சரண்டராகி நான் அமைதியாக வாழணும். ஆனால் எனக்குள்ள அந்த அமைதியை முதலில் நிலைநாட்டணும். இதுதான் ஒரு இதில் வந்து கீ, கோல்டன் கீ. அதாவது எனக்குள்ள நான் அமைதியை நிலைநாட்டணும். அந்த அமைதி எனக்குள்ளே நான் வந்து உணர்றதுக்கு, அதை பர்மனெண்ட்டாக நிலையாக நிற்கிறதுக்கு உங்களுடைய ஆசீர்வாதமும் பிளெஸ்ஸிங்கும் வேணும்ன்ட்டு நீங்கள் மனமாக உருங்க. சின்ன சின்ன கதவுகள் தானாக திறக்கும். அது திறக்க திறக்க உங்களுக்கு வந்து இந்த நீங்கள் அமைதியாக இருந்தீங்கன்னா சுற்றி உள்ள எல்லாமே அமைதியாக தான் தெரியும். ஏன்னா அந்த மனதோட அலைச்சூழல் வந்து அப்படி ஒரு இறங்கி ஒரு பக்குவமாக நினைத்து கொண்டு வரும். எந்த உயர்ந்த நிலையில் உள்ள எல்லா விஷயங்களும் கீழே உள்ளது வந்து அதை பிடிச்சி இழுத்துக்கோங்க. இதனால தான் நீங்கள் சில பேரை பார்த்தா நீங்கள் சந்தோஷமாக வருது, ஆனந்தமாக வருது. சில மகான்களை பார்த்தா பேச்சே நம்மளை அறியாமலே கண்கள் இருந்து கண்ணீர் வருது, அவர்களை பேச்சை காட்டிலே கண்ணீர் வருது. சில உயர்ந்த பண்புல உள்ள மனிதர்களை பார்த்தாலும் நம்ம அறியாமலே கண்களில் வந்து ஒரு ஆனந்த கண்ணீர் வருது. இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த உயர்ந்த ஃப்ரீக்குவென்சியில் உள்ளவங்க வந்து நம்மளை வந்து ஈர்த்துக்கிட்டு அவங்க ஃப்ரீக்குவென்சிக்கு ஈர்க்க ஆரம்பிச்சிருவாங்க. இதுதான் இதில் வந்து சூட்சமம். இதை புரிஞ்சுக்கிட்டாலே போகிறோம், நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரு முதல் ஸ்டெப்பை நம்ம எடுத்துடலாம். ஆகையால் நம்ம வந்து ஒரு ஒரு ஆனந்தத்தை தேடி நம்ம வந்து அலையணும்னா நமக்குள்ளே உள்ள ஆனந்தத்தை நிலைநிறுத்தி நிலைநிறுத்திக்கிட்டால் போகிறோம். எல்லா ஆனந்தமும் நமக்கு இயல்பாகவே அமைஞ்சிடும். இதுதான் இதில் சூட்சமம். மீண்டும் ஒரு தலைப்பில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.